வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிவாயு விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். சொத்து மோசடியில் சிக்கிய பெண் காவல்துறை அதிகாரி. 50 கிலோவிற்கும் அதிகமான மாட்டு இறைச்சியுடன் ஒருவர் கைது. உள்ளூராட்சி மாகாண சபை அமைச்சினால் மட்டக்களப்பு மாநகர சபை புதிய கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு. எரிபொருள் விலைகளில் திருத்தம். தொடர்பான விரிவான செய்திகள்.
மே மாதத்தில் லாஃப் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது நேற்று லாஃப் எரிவாயு நிறுவனத்தின் இயக்குனர் நிரோஷன் ஜே பீரிஸினால் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்மாத தொடக்கத்தில் 12.5 கிலோகிராம் நிறையுடைய லாஃப் எரிவாயு சிலிண்டரின் விலை 420 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டிருந்தது. இதன்படி அதன் தற்போதைய விலை 4100 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மில்லியன் கணக்கிலான சொத்து மோசடி வழக்கில் முன்னாள் பெண் காவல்துறை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிந்திவெல பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடைய பெண் அதிகாரி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் அதிகாரி போலி ஆவணங்களை பயன்படுத்தி சுமார் 30 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதையடுத்து குற்றவியல் மற்றும் நிதி குற்றப்புலனாய்வு துறையால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்பு நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் மே 9ஆம் திகதி வரை அவரை விளக்குமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தர்மபுர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக விசுவமடு மாமிச வாணிபம் ஒன்றில் விற்பனை செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட 50 கிலோவுக்கும் அதிகமான மாட்டு இறைச்சியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட மாட்டு இறைச்சி மக்கள் பாவனைக்கு உகந்தது அல்ல என்னும் குற்றச்சாட்டில் சுகாதார பரிசோதகரின் சிபாரிசு மற்றும் கால்நடை வைத்தியரின் சிபாரிசு என்பவை இல்லாத காரணத்தினால் சந்தேக நபர் தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM Chathuranga தெரிவித்துள்ளார். தேர்தல் திணைக்களத்தின் அனுமதியுடன் மட்டக்களப்பு மாநகர சபையின் பணிகளை விரைவாகவும் வினைத்திறனுடனும் முன்னெடுப்பதற்காக உள்ளூராட்சி சபை அமைச்சினால் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு புதிய கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றது.
அரசாங்கத்தினால் சுமார் 100 வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த மாநகர சபை புதிய கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு மாநகர சபையின் ஆணையாளர் என். தனஞ்சயன் தலைமையில் சபை வளாகத்தில் இடம்பெற்றது. சமய வழிபாடுகளின் பின் அதிதிகளினால் புதிய கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மாநகர சபையின் முன்னாள் ஆணையாளர்கள், பிரதேச செயலாளர், அரச உயர் அதிகாரிகள் என அனைவரும் பங்கு கொண்டனர். நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 293 ரூபாவாகும். ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 20 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 341 ரூபாவாகும். ஒக்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 12 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 274 ரூபாவாகும். சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 325 ரூபாவாகும். மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 178 ரூபாவாகும். இந்நிலையில் IOC நிறுவனம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் விலை திருத்தத்திற்கேற்ப திருத்தங்களை மேற்கொண்டுள்ளதாக அறிவித்துள்ளது. எரிவாயு விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். சொத்து மோசடியில் சிக்கிய பெண் காவல்துறை அதிகாரி. 50 கிலோவிற்கும் அதிகமான மாட்டு இறைச்சியுடன் ஒருவர் கைது. உள்ளூராட்சி மாகாண சபை அமைச்சினால் மட்டக்களப்பு மாநகர சபை புதிய கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.